ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. குன்றத்தூர் டு உங்களுக்கு வந்து பல்லாவரம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைன் நல்லா சூப்பராகவே இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 35 lakhs வருங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு இதில் வந்து எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய Innova type car, XUV type car எல்லாரும் நிறுத்தலாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோரும் சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டைனிங் ஏரியா மாதிரி செப்பரேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக இன்டீரியரோட இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. மொத்தம் இந்த சைடில் ஒரு 2 ஜன்னல், அந்த சைடில் ஒரு ஜன்னல், மொத்தம் 3 ஜன்னல். நல்லா ஹாலில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் பெரிய சைஸ் ஹால் தாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பெரிய ஹால் வேணும்ட்டு, உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸஸ் போட்டு கொடுத்துருவோம். பாருங்க, கிச்சன் அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது கிச்சனா இல்லை பெட்ரூமான்ற லெவலில் எவ்வளோ பெருசாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட சாம்பிள் வீடியோ கூடிய சீக்கிரத்தில் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த 5 வீட்டில் ஒரு 2 வீடு பேசிட்டு இருக்காங்க. சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால உடனே வந்து பாருங்க. வாங்க நம்ம போயிட்டு மாடியில் இருக்க 3 பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணிடுவாங்க. வாங்க மேலே போயிட்டு மேலே 3 பெட்ரூம் பார்த்துடலாம். மேலே வந்தோடனே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது ஒரு பெட்ரூமோட லேட்டஸ்ட் டிசைன்ல பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 9க்கு 12ன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே பக்காவாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க போயிட்டு நம்ம அடுத்த ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா 5க்கு 7 சைஸ்ல வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட உங்களுக்கு வந்து இன்னொரு பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலயும் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 7ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது ஒரு சின்ன லாபி ஏரியா வச்சுட்டு இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. 5க்கு 8ன்ற சைஸ்ல அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பால்கனிக்கு டோரு.
பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு வந்து பால்கனி இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேல தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்குங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.